சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையிடையேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு குற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ANMEEGA ASTRO TV நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த காணொளியில் நாம் பார்க்க போகின்ற விஷயம் என்பது ஃபேமிலிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத தன்மை, மனைவி வந்து கணவரின் பேச்சை கேட்காமல் இருக்கக்கூடிய தன்மைகள், அல்லது கணவர் வந்து மனைவியின் பேச்சை கேட்காமல் இருக்கக்கூடிய தன்மைகள், அல்லது கணவர் அல்லது மனைவி ஏதாவது ஒரு தீய பழக்கத்தினால் குடும்பத்தில் கடும் அசௌகரியங்கள் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இந்த வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் அந்த சொல் பேச்சு கேளாத தன்மையுடைய இருபாலரும் மனைவியாக இருந்தாலும் அல்லது கணவனாக இருந்தாலும் அதில் நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. என்ன சார் அந்த வழிபாடு அப்படின்னாக்கா இரட்டை பிள்ளையார் வழிபாடு. இரட்டை பிள்ளையார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு. அது வந்து இரட்டை பிள்ளையாருக்கு ஒரு சின்ன ஒரு கதை வந்து உண்டு. அந்த விக்னன் அப்படிங்கிற வந்து அசுரர் வந்து இருக்காங்க. அசுரர்களுக்கு உண்டான குணமே என்னன்னாக்கா வந்து எதுலையும் வந்து தனக்கு நிகர் தான் தான், முதன்மையான அமைப்பில தான் தான் இருக்க வேண்டும் என்பதை அதை சாதித்து கொள்வதற்கு எந்த நிலைக்கும் இறங்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அந்த வகையில் தான் முதல் நபராக வருவதற்கு தேவர்களையும் முனிவர்களையும் ஒரு டெஸ்டிங் இதா வச்சுக்கிட்டு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கடுமையா இந்த விக்னங்கிற அசுரன் வந்து செஞ்சிட்டே இருக்காரு. நிரம்ப அரக்க குணம் நிறைய பெற்று இவர்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே வர வர அவர்களின் தொந்தரவு தாங்காமல் இந்த தேவர்களும் முனிவர்களும் விநாயகரிடம் முறையிடுகிறார்கள். அந்த விநாயகர் இவர்களின் முறையீட்டை ஏற்று அந்த விக்னனுடன் அவரை அடக்க நினைக்கும் போது இந்த சிறுபிள்ளை தானே என்று விக்னனும் அசால்ட்டாக இந்த விநாயகரை எடை போட்டு விட மன வலிமையிலாகட்டும் உடல் வலிமையிலாகட்டும் அந்த விநாயகரை ஜெயிக்க முடியாத தன்மைக்கு இந்த விக்னன் என்ற அசுரன் ஆட்பட நேர்கிறது. அப்போ அந்த விநாயகரிடம் வந்து அந்த அசுரர் வந்து சரணடைந்து தோல்வியை ஒப்புக்கொண்டு என்னுடைய பெயரை தாங்கள் திருநாமமாக முதலில் சூட்டிக்கொள்ள வேண்டும் என்னும் கோரிக்கையை வந்து விநாயகருக்கு வந்து அந்த விக்னன் வைக்கிறாரு. அந்த அமைப்புல தான் வந்து விக்னேஸ்வரன் அப்படிங்கிற பேர் வந்து விநாயகருக்கு வந்ததாக ஒரு ஐதீகம் உண்டு. பொதுவா விக்னன் அப்படின்னா தடைகளை செய்பவர் அப்படிங்கிற ஒரு விக்னம் அப்படின்னா தடைகளை செய்பவர் அப்படிங்கிறது பொருள். இந்த விநாயகர் அப்படிங்கிறது வந்து தடைகளை நீக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு. அதனாலதான் வந்து விநாயகரை வழிபடாமல் நீங்கள் செய்யும் எக்காரியத்திலும் இந்த விக்னன் என்ற அசுரர் உங்களுக்கு தடைகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி தருவார். ஆனால் விநாயகரை வழிபட்டு செய்யும் எந்த ஒரு காரியத்திலையும் எந்த ஒரு தடைகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடாது என்று இந்த அசுரரிடம் வாக்கை பெற்றுள்ளார் விநாயகர். எனவே அதனாலதான் வந்து எந்த ஒரு ஹோமங்கள், எந்த ஒரு விஷயங்கள், எந்த ஒரு நல்ல காரியங்கள், எந்த விஷயங்கள் செய்தாலும் நம்ம வந்து அந்த விநாயகருக்கு முதலில் பூஜை செய்து விட்டு செய்வது அப்படிங்கிறது தான் சிறப்பு. அப்போ இப்ப அந்த இதுல வந்து அவரோட ஆணவத்தை அழித்து, இப்ப எப்படி முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை அழித்து மயிலாகவும் சேவலாகவும் சூரபத்மனை வைத்துக் கொண்டாரோ அதே போல இந்த விநாயகர் வந்து இந்த விக்னனை அழித்து தன்னுடனேயே அவருடைய மூர்க்க குணங்களை அழித்து தன்னுடனேயே வைத்துக் கொண்ட அமைப்பு என்பதுதான் இரட்டை பிள்ளையார். அந்த இரட்டை பிள்ளையார் அப்படிங்கிறவர் வந்து அந்த விக்னராஜர். இரட்டை பிள்ளையார்ல ஒருவர் வந்து விக்னராஜர், இன்னொருத்தர் வந்து விநாயகர். அப்போ ஒருத்தர் தடையை ஏற்படுத்துபவர், ஒருத்தர் தடையை நீக்குபவர். அப்ப தடையை ஏற்படுத்துபவரும் நானே, தடையை நீக்குபவரும் நானே அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சமாக இந்த இரட்டை பிள்ளையார் அமைப்பு, தடையும் நானே தடையை போக்குபவனும் நானே அப்படின்னு சொல்லக்கூடிய தத்துவத்துல இந்த இரட்டை பிள்ளையார் அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த இரட்டை பிள்ளையார் வழிபாடு என்பது மிகப்பெரிய சக்திகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அந்த வகையில் இரட்டை பிள்ளையாரை நீங்கள் குறிப்பிட்ட தினங்களில், அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் இரட்டை பிள்ளையாரை குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுடைய கடன் எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அது குறையக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. அதே போல திதிகளில் பஞ்சமி திதியில் நீங்கள் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து இந்த இரட்டை பிள்ளையாரை வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் உங்கள் ஜனன ஜாதகத்திற்கு ஏற்றவாறு சில நைவேத்திய பொருட்களை வைத்து முக்கியமாக பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்து நீங்கள் வழிபாடு செய்து வந்தாலும் உங்களுடைய கடன் என்பது படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பு என்பது கிட்டக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. இதெல்லாம் இந்த இரட்டை பிள்ளையாருக்கு உண்டான அமைப்பு. இரட்டை பிள்ளையாரில் நிறைய சூட்சும தத்துவங்கள், நிறைய தடங்கல்களுக்கு அதில் நிவர்த்தி வந்து குறிப்பிட்ட நாளும் நட்சத்திரமும் சேரக்கூடிய நாட்களில் நிறைய உண்டு. அதை வரக்கூடிய காணொளிகளில் பார்க்கலாம். இந்த காணொளியில் அந்த எதிர்த்து பேசும் வாழ்க்கை துணை, மனைவியோ கணவனோ இருப்பவர்களுக்கு நீங்கள் இந்த இரட்டை பிள்ளையாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், பொதுவாக எள்ளுருண்டையும் பிரண்டை துவையல் செய்து நீங்கள் அன்னதானம் கொடுத்து வருவது அவசியம். அதே போல இரட்டை பிள்ளையார் உள்ள ஆலயத்திற்கு சென்று மூன்று சிதறுகாய் தேங்காய் அடித்து உடைத்து உங்களின் இது சார்ந்த கோரிக்கைகளை அந்த இரட்டை பிள்ளையாரிடம் உங்களுடைய கோரிக்கை, இந்த கணவன் மனைவி ஒற்றுமை, அதே போல சார் ட்ரிங்க்ஸ்ல இருக்கிறார் சார், இல்லை ஒரு செயின் ஸ்மோக்கரா இருக்காங்க, எதையுமே வந்து ஒரு பெரிய அளவுல அதிகபட்சமாக செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு தீய குணத்தோட இருக்கிறாங்க, அது குணநலனா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு போதை வஸ்துக்கள் பழக்கமா இருக்கலாம், இல்லை ஒரு இப்போ தேவையில்லாத பழக்க வழக்கங்களா இருக்கலாம், ஒரு இல்லீகல் கான்ட்ராக்ட்ஸு, இது போன்ற இருபாலர் நிலைகளிலும் இருந்து ஏதாவது தொந்தரவுகள் இருக்கக்கூடிய நபர்கள் இது போன்ற நாம் சொன்ன வழியில் இரட்டை பிள்ளையாரை வழிபாடு செய்து வந்தால் அந்த தீய வழக்கங்கள் கட்டாயம் குறையும், நல்ல மாற்றம் என்பதனை கண்கூடாக காணலாம் என்று கூறி இந்த நல்ல அமைப்பை நீங்கள் சிறப்பாக செய்து கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, அடுத்தபடியாக பண வரவு. நிறைய பிரச்சனைக்கு காரணம் பண பற்றாக்குறை தான் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கும். அந்த வகையில் ஆனி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நீங்கள் ஒரு அந்த ஆனி மாதத்தில் முழுவதும் அந்த முப்பது நாளைக்குள்ள முருகன் கோவில், புற்று சம்பந்தப்பட்ட கோவில், நாக தேவதைகள் இருக்கக்கூடிய கோவில், அதே போல நடராஜர் சன்னதி இருக்கக்கூடிய ஆலயங்கள், ஜீவசமாதி, சித்தர்கள் ஆலயம், நஞ்சுண்டேஸ்வரர் அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய சிவன் கோவில்கள், இது போன்ற நம்ம இப்ப சொன்ன முருகன் கோவில், இது போன்ற இப்ப நாம என்னென்ன கோவில் சொன்னோமோ அது போன்ற கோவில்களில் பதினாறு கோவில்களில் நீங்கள் இந்த மாதத்தில் நெய் தீபம் போட்டு நல்ல சுத்தமான நெய் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். சார் பணமே வந்து இல்லை, நெய் வாங்குறதுக்கும் காசு இல்லைன்னு நினைக்காதீங்க. நெய்யை வாங்கி தூய்மையான நெய்யாக வாங்கி மண் அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து நல்ல வாசனையான ஊதுபத்தியையும் ஏற்றி வைத்து உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகளை அந்த ஆலயங்களில் வேண்டி வாருங்கள். மிகச் சிறப்பான அமைப்பாக உங்களுக்கு நல்ல பண வகையில் நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில வந்து அதாவது பதினேழாம் தேதி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆடி மாதம் பிறக்கின்றது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை, சதுர்த்தி திதி, சதயம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. பொதுவாக இந்த ஆடி மாதம் என்பது அம்மனுக்கு உகந்த மாதம். அம்பாள் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்து வருவது என்பது உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பாக இருக்கும். நீங்க பெண் குழந்தைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, அது சின்ன குழந்தைகளா இருந்தாலும், ஒரு பதின் பருவத்தில் இருந்தாலும், ஒரு திருமண பருவத்தில் இருந்தாலும், அந்த குழந்தைகள் உங்களுடைய வாரிசுகள் நல்ல ஒழுக்கத்துடன் வளர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தாலும், இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பெண் பிள்ளைகளை கண்காணித்து நல்ல நிலையில் கரை சேர்ப்பது என்பது பெரிய சவாலாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த பெண்கள் நல்ல ஒழுக்கத்துடனும் கற்பு நெறியுடனும் பக்தியுடனும் வருவதற்காக நீங்கள் இந்த மாதத்தில் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் சில வஸ்திரம் உங்களுடைய பெண் ஜாதகத்திற்கு ஏற்றாற் போன்று அனுசரித்து வஸ்திரங்களை வழிபாடுகள் வஸ்திர வழிபாடு மூலமாக அந்த பெண் குழந்தைகளுக்கு எவ்வளவு தோஷ நிலைகள் இருந்தாலும் அதை நீக்கித் தரும் அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. எனவே அதையும் அந்த வஸ்திர வழிபாட்டையும் நீங்கள் அறிந்து அந்த சுவாமிக்கு செய்து மிகச் சிறப்பான ஒழுக்கமுள்ள கற்புநெறி பக்தியுடன் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை, பெண் வாரிசுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்திற்கு நீர் ஊற்றி வாருங்கள். அந்த கம்ப நடும் விழாலாம் நடக்கும், அதை கொண்டு போய் நீர் ஊற்றுங்கள். இது போன்ற அந்த தேவைப்படும் நபர்கள் உங்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்றாற் போல அந்த வஸ்திர தானங்களை, வஸ்திர வழிபாடுகளை முறையாக அறிந்து செய்து வாருங்கள். உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பாக இருக்கும். வஸ்திரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான அமைப்பு. அதாவது திருமணத்திலேயே வந்து தோஷ நிலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வஸ்திரத்தை பயன்படுத்தி அந்த தோஷ நிலைகளை குறைக்கக்கூடிய சூட்சுமங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து திருமணம் நடக்கிறது என்றாலே அனைவருக்கும் வஸ்திரம் எடுத்து தானமாக கொடுக்கக்கூடிய பழக்கம் என்பது இருந்தது. அத்தைக்கு கொடுப்பாங்க, மாமா கொடுப்பாங்க, அவங்க கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு கொடுப்பாங்க, பத்திரிக்கையோட துணி வச்சு கொடுப்பாங்க. இது போன்ற வஸ்திர தானம் என்பது உங்களுக்கு அந்த தம்பதிகள் வந்து தானமாக கொடுப்பது, திருமணத்திற்கு முன்பாக கொடுப்பது, பின்பு கொடுப்பது என்பதும் சில சுபகாரியம் சம்பந்தப்பட்ட தோஷங்களை வந்து நிவர்த்தி செய்து தரும். சுபகாரியம் நடக்காமல் தடங்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இது வந்து நல்ல பரிகாரமாக இருக்கும். திருமணம் ஃபிக்ஸ் ஆன நபர்கள் சில குறிப்பிட்ட ஆலயங்கள் இருக்குது. இது போன்ற திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை ஜோதிடர்கள் சொல்லியிருந்தார்கள் என்றால் உங்களுடைய ஜாதக அமைப்பிற்கு ஏற்ப எந்த நாள் நட்சத்திரம் என்பதனை தேர்ந்தெடுத்து அதற்குண்டான ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் உங்களுடைய புது ஆடைகளை, கல்யாணத்திற்கு எடுக்கக்கூடிய புது ஆடைகளை அங்கு வைத்து படைத்து நீங்கள் அதன் பிறகு நீங்கள் அதை திருமணத்தில் உடுத்திக் கொள்வதும், அங்கு வைத்து படைத்து அதை எடுத்து வந்து உங்களுடைய உற்றார் உணவினர்களுக்கு வஸ்திர தானம் செய்து பிறகு திருமாங்கல்யம் தாரணம், அதாவது திருமண வைபவம் நிகழ்த்தி கொண்டால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய தோஷ நிலைகள் இருந்தாலும் அந்த தோஷ நிலைகள் நீங்கி திருமண வாழ்வு என்பது மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதனையும் அறிந்து செயல்படுங்கள். வெற்றி நிறைய கிட்டும். திருமணம் ஆயிடுச்சு சார், அடுத்த பரிகாரம். திருமணம் ஆயிடுச்சு சார், சம்பந்திக்கும் அந்த பெண் வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்க மாட்டேங்குது, அவங்க ரொம்ப டாமினேட் பண்றாங்க, இல்ல அவங்களோட என்னென்ன சரியில்லை, ஒரு சம்பந்திகளுக்குள்ள ஒற்றுமை இல்லை, பிணக்குகள் இருக்குது அப்படின்னு செய்ய சொல்லக்கூடிய நபர்கள் பசுவின் காலடி பெற்று பட்டு குழம்பு, பசுவின் குழம்பு மண் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பசு குளம்படி பட்டு தெரிக்கக்கூடிய மண் என்பது உங்களுடைய இந்த பிரச்சனையை நீக்கக்கூடிய மிகப்பெரிய சூட்சும உபாயம் அந்த பசு குளம்படி மண்ணுக்கு உண்டு. எனவே இது போன்ற சம்பந்திகள் வழியில் பிணக்குகள் இருக்கக்கூடிய நபர்கள் அணுகி அது சம்பந்தப்பட்ட சூட்சும விஷயங்களையும் அறிந்து அந்த சம்பந்தியின் பிணக்குகளையும் தீர்த்து கொள்ளுங்கள் என்று கூறி, அதே போல கூட்டு தொழில் செய்து அதனால் பகைமையை அடைந்த நபர்களும் அல்லது பொதுவாக பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த பசு குளம்படி மண் வழிபாடு என்பது உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறதையும் சொல்லி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்கு இங்கு சொல்லப்பட்ட விஷயங்களை பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் அனைத்து வெற்றிகளையும் அடைந்து வாழ்வாங்கு வாழ அன்பு வாழ்த்துக்கள் பல. மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. நன்றி, நமஸ்காரம்.